மயிலாடுதுறையில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலையில்தான் டோப்பா வைத்துள்ளார் என்று நினைத்தால் உள்ளேயும் ஒன்றும் இல்லை என காட்டமாக மாவட்ட செயலாளர் பேச்சு. வன்னியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தனி இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் வழங்க தமிழக அரசுக்கு நீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கி ஆயிரம் நாட்கள் ஆன நிலையில் உரிய புள்ளி விவரங்களை தராமல் தமிழக அரசு வன்னிய மக்களை வஞ்சித்து வருவதை கைவிட்டு உடனடியாக உரிய புள்ளி விவரங்களை தந்து வன்னியர்களின் உரிமையான பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை உடனே வழங்க தமிழக அரசை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் பாக்கம் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கண்டன உரையாற்றினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அக்கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலையில்தான் டோப்பா வைத்துள்ளார் என்று நினைத்தால் உள்ளேயும் ஒன்றும் இல்லை என காட்டமாக கூறினார்.
மருத்துவர் சின்னையா அவர்களுடைய ஆணைக்கிணங்க மயிலாடுதுறை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், மகளிர்கள், மாணவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தினோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காரணம், முழுமையாக ஒரு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமுதாயம் பாதிக்கப்பட்டு அதல பாதாளத்திற்கு அவர்களுடைய நிலை சென்று கொண்டிருக்கின்றது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உழைத்தும் ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர்களை இந்த ஆளும் அரசு ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்களை பழித்திருக்கின்றது. இருபது சதவீதம் என்று சொல்லி எம்பிசி இடஒதுக்கீடு என்று சொல்லி அதை கொடுத்து கொடுத்தார்கள். அதையும் மருத்துவர் ஐயா அவர்கள் அப்போதே இது உங்களுக்கு கனி மாங்கனி கொடுத்திருக்கிறேன் என்று கலைஞர் சொல்லும்போது இது அழுகி போன கனி என்று கனி என்று அப்போதே மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொடுத்த ஒரு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு நிலைக்கும் என்று வன்னிய சமுதாயமே ஒட்டுமொத்த வன்னிய சமுதாயமும் நினைத்திருந்த போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் அதை கங்கணம் கட்டிக்கொண்டு உடனடியாக இப்போது இருக்கின்ற முதலமைச்சர் அவருடைய மைத்துனரை கொண்டு இந்த இடஒதுக்கீட்டை சட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வைத்து இந்த இடஒதுக்கீட்டை எங்களிடமிருந்து பறித்தார்கள். நாங்களும் விடாமல் சட்ட போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றம் சென்று அதற்கு நீதி கேட்ட பொழுது எங்களுக்கு என்ன ஒரு புள்ளி விவரம் மட்டும் கேட்டார்கள். அந்த புள்ளி விவரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்று இன்றோடு ஆயிரம் நாட்கள் ஆகின்றது. இந்த ஆயிரம் நாட்களாக தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது? தூங்கி கொண்டிருக்கிறதா, இல்ல தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நடக்கவில்லையா? இது அரசு தானா, இல்ல வேற ஏதாவது பொம்மை பொம்மை செஞ்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல. நாங்க தலையில தான் டோப்பா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உள்ளேயும் ஒண்ணும் இல்லைங்கிறது இது இந்த ஆயிரம் நாட்கள் ஆனது கொஞ்சம் தெரியுது. எங்க மக்கள் எல்லாருக்கும் அது நல்லாவே தெரியும். அதனால இந்த ஆயிரம் நாட்கள் கடந்தது ஒரு பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. இது வந்து இது வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு உடனடியாக அந்த தரவுகளை உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்து உடனடியாக பத்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தை.